பெருசா எதிர்பார்க்காதவங்க. சாதாரணமா ஒரு நாலு வார்த்தை. நம்ம மிஷன்ல பொதுவா ஒரு குறை நான் போற இடத்துல பார்த்துட்டு வர்றது என்னன்னா, உழைப்பு ரெண்டு விதமான உழைப்பு. தன்னோட முன்னேற்றத்துக்காக ஒரு உழைப்பு, பொது ஜன நலத்துக்காக ஒரு உழைப்பு. பெரும்பாலும் ரெண்டுமே இல்லை நம்ம மிஷன்ல. அதாவது அபியாசின்ற முறையில தன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்காக நம்ம ஈடுபாடு பட்டு ஒரு விவசாயம்னு சம்ஸ்கிருதம் சொல்றா. அந்த மாதிரி விவசாயிக்கு எப்படி விவசாயம் பண்ணாதான் அந்த பூமியில உழுது பலன் வருது. சொந்தமா நம்ம முன்னேறணும்னா நம்ம சொந்தத்தை தன்னாலேயே தனியே விவசாயம் பண்ணிக்கணும். இதுல ரொம்ப குறைகள் இருக்கு. ரெண்டாவது, இப்போ ஹரிகிருஷ்ணன் போல சிரமப்பட்டவா இருக்கா, பேசுறதுக்கு ஒரு தூண்டி விட வேண்டியிருக்கு. நமக்கு தெரிஞ்சது நாலு பேருக்கு சொன்னா தானே அவளுக்கு ஒரு அதனால ஒரு பலன் உண்டாகும். இறைவன் நம்மளுக்கு ஒரு சில சக்திகள் சில ஒரு திறமைகள் கொடுத்தான்னா எதுக்காக கொடுக்குறான்? எல்லாருக்கும் அந்த பரப்பு ஈஸ்வரன் தனித்தனியா வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க முடியாது. ஒரு மகாத்மா ஏன் தோன்றாருன்னா, அப்பா நீ போ, என்னால வரத்துக்கு டைம் இல்லை, நான் பிரபஞ்சத்தையே பாதுகாத்துட்டு இருக்கேன், என் சார்பில் நீ போய் இந்த பொக்கிஷத்தை எல்லாருக்கும் அளந்து கொடு. இவன் அவன் வீட்டுல வச்சுட்டு ஒத்துமை இல்லை, சிரமப்பட்ட ஒத்துமை இல்லை, கடமைப்பட்ட ஒத்துமை இல்லை, யாருமே ஆப்பிள் சார், நான் என்ன பண்றதுன்னு இருந்தாக்கா அவன் அதோட மறைஞ்சு போறான். இப்ப நம்மெல்லாம் முன்னேறமோ ஏறலையோ, ஜாஸ்தி கஷ்டம் நமக்கு கிடையாது. ஒரு கோடி ஜென்மம் இருந்தா கூட ஒரு கோடி ஜென்மம் தான். அப்பேற்பட்ட ஒரு ஞானி பரம்பொருள் தேர்ந்து ஒரு அதிகாரம் ஏற்றுக்கொண்டுட்டு இங்க வந்து அவன் கடமையில வந்து ஈடுபடலை, சரியான ஆள் ஆப்பில்ல, தகுதி உள்ளவன் ஆப்பில்ல, படிச்சவன் ஆப்பில்ல, அந்த மாதிரி ஆப்பில்ல, இந்த மாதிரி ஆப்பில்ல, பாப்பான் ஆப்பில்ல, சூத்திரம் ஆப்பில்லன்னு உட்கார்ந்து இருந்தான்னா அவன் வந்து நம்பிக்கை துரோகம் பண்றான். நம்பிக்கை துரோகம் பண்றவனுக்கு என்னைக்குமே முன்னேற்றம் கிடையாது. கோடி வருஷம் ஐம்பது கோடி வருஷத்துல கூட கிடையாது. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார். எனக்கு அவருக்கு சில டயத்துல ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்தது. எனக்கு என்னமோ அவர் பெருசா தூக்கி கொடுத்துட்ட மாதிரி பேசுவார், பாராட்டுவார். அப்புறம் தற்பெருமையில தன்னை பத்தி கொஞ்சம் பாராட்டிப்பார். என்னால தானே முடிஞ்சது, லாலாஜி கிருபை அதான் அப்படிம்பார். நீங்க என்ன சார் பெருசா பாராட்டிப்பீங்க, நான் இல்லைன்னா நீங்க வேற யாருக்கான்னு பண்ண முடியாது, நானும் விளையாட்டா கேட்கணும். ஒரு தான் என்னமோ கொடுத்துட்டா கொடுத்துட்டேன். நான் சொன்னா நீங்க எதுக்காக கொடுத்தங்க, உங்க சுயநலத்தை பார்த்தாரு எனக்கு கொடுக்குறத, உங்க காரியம் ஆனு எனக்கு முன்னேற்றம் கொடுக்குறீங்க, சக்திகள் கொடுக்குற, what ever it is. எனக்குன்னு நீங்க எனக்கு கொடுத்துட்டுங்க. நான் என்கிட்ட நீங்க ஒரு ஒத்துழைப்பு எதிர்பார்க்கறீங்க, சரி எனக்காக. அடுத்தபடி ஒத்துழைப்பு உங்களுக்காக, மூணாவது படி ஒத்துழைப்பு மிஷனுக்காக. உங்க காரியம் ஆனந்தானே என்ன நீங்க மேல மேல வளர வைக்கிறீங்க. இல்லைன்னு பெரிய நான் மகிழ்ச்சி அடைய வேண்டியது, நீங்க மகிழ்ச்சி அடைய வேண்டியதா, தத்தன்மைக்கு என்ன காரணம் இருக்கு இல்லைன்னு. அப்போ ஒரு ஒரு கருத்து சொன்னார். தூண் கட்டி பல நல்ல ஒரு கருங்கல் தூணா இருக்கட்டும், சிமெண்ட் தூணா இருக்கட்டும், கான்கிரீட் தூணா இருக்கட்டும், தூணுக்காக தூண் கட்டுறதுல மேல கூரை போடுறதுக்காக நம்ம தூண் கட்டுறோம். ஐயோ இந்த பலுவை தூக்கி தள்ள சமைக்கிறேன், அதுக்கு இல்லாத நீ என்னத்துக்கு? இப்ப நீங்க எல்லாம் பணக்காரா, சும்மான தூண் கட்டிட்டே போகல, சிரிப்பா நாலு பேர் வாசல்ல பாக்குறோம், என்னடா தூணா கட்டின்னு போறியே. இல்ல சார் பாவம் தூண் தூண் தானே, அதுல ஒன்னுத்துக்கு போட்டு ஒரு பலுவை தூக்கி வைக்கிறது, அதுக்காக அந்த தூணுன்னு ஒரு தேசத்துல நம்ம தூணு கட்டிவிட்டோமா, சரி மடம் போல் இருக்கு, கொஞ்சம் ஸ்குரு லூஸ் போல் இருக்கு அப்படிமா. அப்போ நம்மள வந்து இந்த மாதிரி ஒரு செயின்டா பண்ணி உட்காந்து வச்சுட்டு நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், உன் மேலே எனக்கு அவ்வளவு ஆசை, ஒன்னு செயின்ட் ஆக்கிவிட்டேன், என்ன நீ நிம்மதியா தூக்கம் தான் கும்பகர்ணம் பிறந்திருக்கோம் நம்ம தூங்கத்துக்கு. அதனால அதுல ஒரு நியாயம் இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு கொடுத்தாக்க அதுல இருந்து இன்னும் நாலு பேருக்கு ப பலன் ஏற்படணும், அது உங்க கடமைன்னு அவருக்கு எண்ணத்துக்கு அவருக்கு ஒரு அதிகாரம் உண்டு, நமக்கு அது செலுத்தியே ஆகணும். இதான் குருதட்சணை. சும்மா ஒரு கார்ல அஞ்சு ரூபா போட்டு கொடுத்துட்டு இல்ல ரெண்டு வாழை போட்டு கொடுத்துட்டு அள்ளி ஒண்ணு திருப்பி வாங்கிட்டு போய் பிரசாதமா, இதுல குருதட்சணை கிடையாது. பெரும்பாலும் இதான் நடக்கிறது. கோவில் இதான் பண்றோம், தட்டு நிறைய எடுத்துன்னு போறோம், தட்டு நிறைய திருப்பி கொண்டு வந்துடுறோம். இது நடுவுல பூஜாரி யாரும் தட்டின்னு போனா தான். சோ எதுக்குடா நம்ம முன்னேறோம்னா நமக்காக ஒரு அளவுக்கு தான் முன்னேற்றம். கடவுளுக்கு என்ன நம்மளை பத்தி கஷ்டப்பட்டு இப்ப சோமபகவான் முன்னுக்கு வந்தானே வராட்டா கடவுளுக்கு என்ன போச்சு? நம்ம வந்து கொசு முன்னேறுகிறதா எறும்பு முன்னேறதா நம்ம பார்த்துட்டா இருக்கோம். ஐயோ பாவம் கொசு, ஐயோ பாவம் ஈ, என்ன இருந்தாலும் சிருஷ்டிகர்த்தா சிருஷ்டிச்சதானே, இதோ நம்ம சகோதரா தானே, இதோ முன்னேறணும்னு நம்ம பாக்கிறோமா? ஈக்குன்னு பள்ளிக்கூடம், கொசுக்குன்னு பள்ளிக்கூடம் வச்சிருக்கோமா, சாப்பாடாலன்னு வச்சிருக்கோமா, உறக்கிறதுக்காகன்னு வச்சிருக்கோமா, இல்ல கையை நீட்டி இருந்தா சாப்பிட்டுக்கோ என் ரத்தத்தை தான் கொடுக்கறோமா? அவனுக்கு என்ன வந்தது தள்ள. Therefore, நம்ம முன்னேறணும்னா முதல்ல இருந்து நம்ம இது ஒரு தீர்மானப்படுத்திக்கணும். நான் முன்னேறினேன்னா பெரிய சிறைச்சாலையை விட பெரிய சிறைச்சாலை இது சாய் மார்க்கம். நம்ம முன்னேற்றமே நம்ம வந்து ஒரு கட்டுப்படுத்தி நம்மள அவனுக்கு ஒரு ஸ்லேவ்னு சொல்றதுக்கு இல்ல, குரல் உழைப்பாளி, கோஆபரேட்டர். முதல்ல கோஆபரேட் பண்றோம், இப்ப நம்ம அவனோட கோஆபரேட் பண்ணி அவன் காரியத்துக்காக நம்மள ஈடுபடுறோம், அது நம்ம காரியம் ஆயிடுறது.
So first for ourselves, next for others. இந்த சத்தியம் உணர்ந்து இந்த சத்தியத்தை ஏற்றுட்டு தன்னுடைய கடமை கடமையா அதை கருதி அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறவாள் தான் ஆன்மீகத்துல இந்த ஒரு மைதானத்துல பிரவேசிக்கிறதுக்கு அவளுக்கு அதிகாரம் உண்டு, அதனால ஒரு பலன் உண்டு. இல்ல சார் எதுக்கு இந்த தொல்லெல்லாம் நான் ஏதோ முன்னேற்றம் பண்ணிவிட்டு நான் பாட்டில் நிம்மதியா இருக்கலாம் நிச்சயம் காவேரி கரையில குடிசையை கட்டிட்டு அப்படின்னாக்கா அதுக்கு குடியானவன் இருக்கான், பறையன் இருக்கான், பஞ்சமன் இருக்கான், அவன் குடிசையை கட்டிட்டு இருக்கான். நீ என்ன பெரிய பதவி உனக்கு இந்த குடிசை கட்டி கொடுக்கறதுக்காக அவர் கேட்கிறார். சோ எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, போற இடத்துல இது ரெண்டும் பாக்குறோம். தன்னோட முன்னேற்றத்தில் ஒருத்தர் ஈடுபடுறது இல்லை. ஏதோ ஒரு கிளப்புக்கு போய் போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வர மாதிரி நாலு பேர்ல தோல்ல கை போட்டுட்டு இன்னைக்கு சத்சங்கம் ரொம்ப பிரமாதம், பிரசாதம் வச்சா எப்படி இருந்து இன்னைக்கு அழகா அமைஞ்சிருந்தது ஷாஜகான்பூர் மாதிரியே. இந்த மாதிரி வீண் வம்புல காரியத்தை நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூரை பத்தி சொல்ல போனா கோயம்புத்தூர்ல ஒன்றும் கொஞ்ச நாளா குரோத் வந்து காணும் போறாது. என்னத்தினால் இப்ப குரோத்னா ஏன் சார் நீங்க என்ன நம்பர்ஸை பார்த்து தான் பாக்குறாங்களான்னு என்னுடைய சகோதரன் கேட்கறதுக்கு அவருக்கு வாய்ப்பு உண்டு, அதிகாரம் உண்டு. நம்பர்ஸ்னா என்ன? இப்போ ஒரு கஸ்டமர், ஒரு தொழிற்சாலை இருக்கு, அவனுக்கு ஒரே ஒரு கஸ்டமர் தான் நிம்மதியா தூங்க முடியுமோ? ஒரு குடும்பத்திலேயே ஒரே குழந்தை அப்படின்னா அந்த தாயாருக்கு நிம்மதி இருக்கும். ஏன் அஞ்சு குழந்தை பிறக்கணும், ஆறு குழந்தை பிறக்கணும் நம்ம விரும்புறோம்? ஐயோ தலைச்ச பிள்ளை நாளைக்கு தவறி போச்சுன்னா இன்னொரு குழந்தையான இருக்க வேண்டாமா? திண்டாடி போறோம் நம்ம. ஒரு குழந்தைன்னா ரெண்டு குழந்தைன்னா கொஞ்சம் நிம்மதி, மூணு குழந்தைன்னா சரி பரவாயில்ல ஒரு மாதிரி சமாளிச்சு பிள்ளை நம்ம பேர் சொல்றதுக்கு யாரும் ஒண்ணு நின்னுடும் அப்படின்னு நம்ம தோன்றது. இங்க அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை கிடையாது. நம்மளுக்கு ஹிருதயம் துடிக்கணும், என்னடா இது இப்ப ஏற்பட்ட பொக்கிஷத்தை வச்சு நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம், ஒருத்தர் வந்து இத இதை பத்தி விரும்பலையே, விரும்பினா திரும்பி வரலையே, இதுல என்ன குறை? நம்பர்ல குறையா, அவார்ட்ல குறையா, மார்க்கத்துல குறையா, நம்ம குடுக்கத்துல குறையா? ஆராய்ச்சின்னா என்ன ஆராய்ச்சி? இதெல்லாம் தான் ஆராய்ச்சி. ஆராய்ச்சின்னா என்ன? ஒரு பெரிய லெபார்டரியில போய் ஆராய்ச்சி பண்ணா தான் ஆராய்ச்சியா? மனசுக்குள்ளேயே நம்ம சிந்தித்து இதுக்கு காரணம் என்ன, ஏன் வந்தவா வர மாட்டேன்றா, வராதவா ஏன் வரவதே இல்லை, இதெல்லாம் யோசிச்சு குரு பிரான்ட்ட நம்ம பெற்ற இந்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை இன்னும் நாலு பேருக்கு நம்ம பிரிச்சு கொடுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்க வேண்டாம். இது ப்ராபகாண்டா இல்லை. கிறிஸ்தவ மதம் மாதிரி நம்ம யாரையும் கன்வெர்ட் பண்ணிட்டு சுத்தல. ஐயா என்கிட்ட இருக்கு, இப்ப விளம்பரப்படுத்த மாதிரி தொழிற்சாலையில இந்த மாதிரி நான் வந்து ஒரு சரக்கு உற்பத்தி பண்றேன், ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டுக்கு இது வந்து ஒத்து போறது, போகணுன்றா வந்து வாங்கிக்கலாம். சொல்றதுக்கு நமக்கு இல்லைன்னா கடையில வாசல்ல இருந்து போட்டு போடுறோம், சாப்பாடு தயார் ஏன் ஹோட்டல்ல ஒரு நோட்டீஸ் போடுறான், இல்லைன்னா யாரும் போக மாட்டான் உள்ள. இருக்குன்னு தெரிஞ்சா வேண்டியவன் உள்ள போவான்.
ஸோ இது விளம்பரத்தோடு சேர்த்து போகாது. ஐயா என்கிட்ட ஒரு பெரிய விஷயம் இருக்கு, என் குரு மகாத்மா அது அவனோட அருள்னால இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு நன்மைக்காக அவனோட முன்னேற்றத்துக்காக இது ஒரு ஒரு எளிமையான ஒரு பாதை. நான் பார்த்தாச்சு, நீயும் பாரு. கேவலம் ஒரு சினிமாக்க நம்ம சொல்றோம், நேற்றுக்கு மூன்றாம் முடிச்சு பார்த்தோம், பிரபாத படம் நீயும் பார்த்துட்டு வாங்குறோம், அவனும் போறான். இப்போ அன்பன் நண்பன் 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 தான் என்ன அர்த்தம்? நம்ம என்ஜாய் பண்றது அவளுக்கும் கொஞ்சம் சொல்லணும் இல்லையோ? கஷ்டத்துல அவளோட சேர்ந்து போறோம், சேர்ந்து ஒத்த உட்காந்து அழறோம், ஒப்பாரி வைக்கிறோம். எதுவுமே பிரிச்சுட்டா தான் அது ஒரு சந்தோஷம். குலாப் ஜாமுன் என்ன இருக்கு, நம்ம மாத்திரம் சாப்பிட்ட சாப்பிட்ட குடும்பம் இருந்ததுன்னா அது உருப்படாது. பத்து பேரை கூப்பிட்டு பாரு, இன்னைக்கு இந்த சம்சாரம் அவ்வளவு அழகா பண்ணியிருக்கா, இந்த ஒரு துண்டு அவனுக்கு என்கிட்ட ஜாஸ்தி இல்லை, அஞ்சு தான் இருக்கு, நீங்க பத்து பேர் ஆளுக்கு பாதி அப்படின்னு கொடுக்குற குடும்பம் நல்லா வாழும். ஆத்திர வாழைப்பழம் பாத்தீங்கன்னா நாலு பேருக்கு அதை எடுத்து கொடுத்து பாரு, எங்காத்த போறோம், அது கொஞ்சம் பிடிச்சாலே பரவாயில்ல, அடாடா பாரு, ஏன்னா அன்பா தன்னோட வீட்டுல உற்பத்தி ஆனதை எடுத்து கொடுக்குறான். அதை வச்சு நம்மளா மாத்திரம் சாப்பிட்டு இருந்தோம்னா சாப்பிட அழுகி போறது போறோம், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வயிறு கிடையாது. ஒரு ஒரு வாழைப்பழத்தை நீங்க எத்தனை நாள் சாப்பிட முடியும்? தூக்கி கொடுத்து ஆகணும், இயற்கை. அதனால்தான் தூக்கி கொட்டுறான் ஈஸ்வரன். மழையா கொடுக்கறதுக்கு கத்திக்கோ இல்லைன்னா அழுகி போகும், நீ சேர்ந்து அழுகி போவா. அதோட ஆன்மீகத்துல அதேதான் ஒரு மாதிரி ஒரு நிலைமை உருவாகுது நம்மளுக்கு. நம்மளும் அதை வந்து எடுத்து கொடுத்து இந்த நதியில தண்ணி பாய்க்கிற மாதிரி பாயல நம்மளும் வத்தி போடுவோம். குட்டையில தண்ணி தேங்கிட்டுனா நாரி போறது குட்டை. ஆன்மீகம் நம்மளுக்குள்ளேயே தங்கி அதை வந்து என் பொக்கேஷன், இது என்னோட சொத்து, எங்க தகப்பன் கொடுத்த சொத்துன்னு அதை வந்து பாதுகாத்து இரும்பு பொட்டியில போட்டு நம்ம பூட்டி வச்சோம், இது நாரி போறது. அதனால நம்ம அதை பிரிச்சு கொடுக்காததுனால நம்பிக்கை துரோகம் மட்டுமல்ல, நமக்கே நம்ம விரோதியா மாறி போறோம். பவர் கிராஸ்னஸ், ஸ்பிரிச்சுவல் கிராஸ்னஸ் தான் இப்படிதான் வளருது. அதுல ஒரு சுயநலத்தை வச்சுட்டு ஒரு பேராசையில வச்சுட்டு ஐயோ அவர் கொடுத்ததை நான் எப்படி இன்னொருத்தர் கொடுக்க முடியும், அதுவும் அவர் மறைஞ்சு போட்டா அடுத்த எண்ணம், பாபுஜி இப்ப இல்லையே, அடுத்தபடி யார் கொடுப்பா எனக்கு அப்படின்னு எண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நாரி போய் எந்த குணமாகாம நம்ம நம்ம தப்பிச்சு ஞானியாய் செயின்டாய் லிபரேஷன் முடிஞ்சு அவன்கிட்ட போய் வரணுமோ அது குணமாவே நின்று போறதுங்க. அதனால்தான் ரொம்ப பேர் இந்த பிரயாணத்தை தொடங்குறா, அது நீடிச்சு நிக்கிறது இல்லை. இப்போ நதியில பெரியமா தான் தண்ணி, அது அப்பதான் நதி ஆகும். நின்று போச்சுன்னா அது வந்து குட்டை தான். இங்க வந்து குருபிரான் ஆகா உயிரே கொடுக்கிறார், பிராணாகுத்தினா அதான் அர்த்தம்னா சரியா, அவர் உயிரை நீ வாங்கிட்ட, உன் உயிரை நீ இன்னொருத்தர் கொடுக்கணும் இல்லையோ? யாருக்கு கொடுக்க போறீங்க? யாராலும் ஒத்தனை தான் இப்ப கொடுத்துருக்கோமா? ஒரு மாமரம் வச்சிருந்தோம்னா அதுல இருந்து ஒரு கொட்டையை நட்டு இன்னொரு மாமரம் உற்பத்தி பண்ணாதான் என்ன விவசாயி?
அட்லீஸ்ட். இல்லைன்னா அப்பா வச்சுட்டு போற ஒரு மரத்தை வச்சு இன்னைக்கு பத்து மரம் வச்சு ஒரு தோட்டம் போட்டிருக்கேன் சார், என் மாந்தோட்டத்தை பாருங்க, ஏதுரா உனக்கு எவ்வளவு பெருசு, உங்க அப்பா ஒரு மரம் தான். ஏன் சார் அப்பா ஒரு மரம் வச்சாதான் என்ன பத்து பத்து பழம் வரல ஒரு மாசமும், அதை போட்டா வேற வருது இல்லையோ? விவசாயம்னா என்ன, ஒன்றை பத்தாக்கி பத்து நூறாக்கி நூறு ஆயிரம் ஆக்கிறது தானே விவசாயம். இதுவும் விவசாயம் தானே, நம்மளும் விவசாயம் தானே. நம்மளோட வேற என்ன? கடவுளுடைய உயிர். அதை வரைக்க வேண்டிய கஷேத்திரம் எது? மனுஷனோட இதயம். இதுல உழைப்பு என்ன, உழவு என்ன, தண்ணி பாய்ச்சல் என்ன, நம்மளோட ஒரு எஃபர்ட், முயற்சி. வேற அவன் கொடுக்குறான், கஷேத்திரத்தை அவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். நடுவில் நீ கொஞ்சம் நடுவில் உழுது தண்ணி பாய்ச்சலாம். இது கூட நமக்கு திறமை இல்லை, நம்ம எதுக்கு லாயக்கு? இந்த மாதிரி ரெண்டு ஜென்மம் மூணு ஜென்மம் எடுக்கலாம். கடவுள் பாக்குறான், சீ இவன் காலைல லாயக்கு இல்லை, சரி விலை விலை அப்படின்னு விலைக்கு போடுறான். அப்புறம் நம்மளுக்கு இந்த யூனிவர்ஸ்லயே இடம் இல்லாம போகும். ஸோ நம்ம வந்து இதுல ஆன்மீகத்துல பூர்ண மனசோட பூர்ண இதயத்தோட ஈடுபடணும்னா ஒரு பக்கம் மாஸ்டர், இன்னொரு பக்கம் ஹியூமன் பீயிங்ஸ், அதாவது மனுஷனா பிறந்தவன் அத்தனை பேரும் முதல்ல. அதுக்கப்புறம் பிராணிகள் அவர் கொடுக்கலாம் தெரியாது நமக்கு, கிரிமினலை கொடுக்கலாம் தெரியாது, அதை பத்தி அப்புறம் சிந்திப்போம். தற்போது சிந்திக்க வேண்டியது, அப்பா எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்காரு, இதை நான் யார்கிட்ட கொடுக்கட்டும், ஆள் இருக்கா இல்லையா? இப்போ பல பேர் வந்து ஞானிகள் உண்டு. ஒரு நாளைக்கு ஒரு அதித்தி இல்லைன்னா அவ சாப்பிட மாட்டா. எங்கேயாவது போய் தேடி போய் கொண்டு வந்துடுவா. என்ன மூணு நாள் ஆச்சு நாலு நாள் ஆச்சு ஆம்படையான் பட்டினி சாப்பிட மாட்டேன்னு ஒருத்த காலில் நிற்கிறான். அதித்தி இல்லாம நான் சாப்பிடுறது வழக்கம் இல்லைன்னு ஒரு அவன் பிரதிஜை பண்ணியிருக்கான். எங்க போறது? சம்சாரம் வந்து பிள்ளைகளை அனுப்புறா, அப்பா யாரையும் தேடி கொண்டு வா, இங்க கூட சாப்பிடறதுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னு எனக்கு உங்க சாப்பிட மாட்டா, இப்படி சாப்பிடலன்னா பிராணம் போச்சு. அப்பேற்பட்டவாள் இருந்த நாடு இது. இன்னைக்கு பொத்தி பொத்தி வச்சுட்டு அது ரெஃப்ரிஜரேட்டர் வச்சு நாலு நாள் வரைக்கும் நம்ம சாப்பிட்டு இருக்கோம். இந்த ரெஃப்ரிஜரேட்டர் ஒரு பெரிய கொடுமை பண்ணிச்சு இந்த விஷயத்துல. அது வந்தாலும் வந்தது மனுஷனோட மனசை க்ளோஸ் பண்ணி பூட்டு போட்டு போட்டு வேண்டாம் வேண்டாம் இப்ப ஒருத்தரும் கொடுக்காதே, ஐயோ அழுகி போகுது, நாளைக்கு பாத்துக்கலாம், ஃப்ரிட்ஜ் தான் இருக்க உள்ள தள்ளு. எல்லாரும் வீட்லயும் நடக்கிறதா இது. பணத்தை நீங்க புதைச்சி வைக்கலாம், புதைச்சி வச்சுட்டு செத்து போடுவான். எங்க புதைச்சது? ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் யாரோ ஒரு பழைய சுவரை குட்டி சுவரை எடுத்து பார்க்கலாம், அதுல ஒரு சக்தி பானை நிறைய சொர்ணம் கிடைக்கிறது. போனவன் போயாச்சு, அவன் சந்ததிக்கு இல்லை. எவனோ ஒரு குடியானவனோ ஒரு பிச்சைக்காரனோ ஒரு போலீஸ்காரனோ ஒருத்தன் போறான். இது வந்து இயற்கையோட ஒரு சட்டம், ஒரு நியமம். உனக்கு கொடுத்த சரி இன்னொருத்த கையில கொடுக்கல, அது உனக்கு ஆகாது.
ஸோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், உங்களுக்கெல்லாம் ஒரு ரிக்வெஸ்ட், நீங்களும் வளரணும், எல்லாரையும் வளர செய்யணும். இது ரெண்டும் நம்ம கடமை. இல்லைன்னா நம்மளோட நம்ம பிறந்ததுக்கு ஒன்றும் பலனே இல்லாம போச்சு. மனுஷனா பிறந்து நீ என்னடா அடைஞ்சான்னா, பணக்காரனா செத்தானா பத்தாயிரம் பணக்காரன் செத்தான். புரோசஸ்ன்னு ஒருத்தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சொத்துக்கே அதிபதி அவன் ஒரு காலத்துல. நம்ம குபேரன்னு சொல்றோம். என்னத்தை அடைஞ்சான் குபேரன்? பணம் கொடுத்துட்டு இருக்கான், வெங்கடாஜலபதிக்கு கடன் கொடுத்துருக்கான், வட்டி வாங்கிட்டு இருக்கான். இதை தவிர அவனுக்கு ஒன்றும் பேர் கிடையாது குபேரனுக்கு. ஸோ பணக்காரனா செத்தான், பத்து வீடு வச்சு கட்டி இப்படி செத்து போனான். சந்தன கட்டையில போட்டு எரிச்சாலும் இதுல ஒன்றும் மகத்துவம் கிடையாது. சந்தன கட்டையில போட்டு எரிச்சாலும், மூங்கிய கட்டையில போட்டு எரிச்சாலும், சாணி விராட்டியில போட்டு எரிச்சாலும் அதே எரிச்சல் தான். ஸோ மனுஷனா பிறந்து நீ என்னடா ஆனேன்னா, சார் மனுஷனா பிறந்து இன்னும் மேல ஒரு படியாவது ஏறிட்டு இருக்கணும். பள்ளிக்கூடம் போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா ராஜான்னா, முதல் கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு என்னடா வயசு? இருபத்தி எட்டு. ஏன்டா அந்த காலத்திலேயே உங்க தாத்தா ஒன்று முதல் வகுப்புல சேர்த்ததா எனக்கு ஞாபகம்? ஆமாங்க. அதனால என்ன பண்றது, முதல் வகுப்புலயே இருந்துட்டு இருக்கேன். நான் மாஸ்டர் ஆஃப் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு அனுத்த அர்த்தம். ஊருக்கு வேணா பணம் நம்ம செலுத்தின்னு இருக்கோம், நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ வருஷம் வருஷம் படிப்படியா ஏறாத பிள்ளை நம்ம என்ன பண்றோம்? அழறோம், தள்ள கட்டி அழறோம், அப்புறம் அடிக்கிறோம், அப்புறம் வீட்டை விட்டு விரட்டுறோம். என்ன பிரயோஜனம்? ஸோ முன்னேற்ற பாதைன்றது ஒரு விரும்பி நம்ம ஈடுபடுற பாதை இல்லை, இயற்கை நம்மளுக்கு கொடுக்கிற பாதை. அதுக்கு அது ஈடுபட்டு முன்னேறாதவன் இயற்கைக்கு விரோதமா போறான், சிருஷ்டிகர்த்தாக்கு விரோதமா போறான். வளராத குழந்தை நீங்க வச்சு என்ன பண்ணுவாங்க? இந்த குழந்தைக்கு என்ன வயசு? முப்பத்தி ரெண்டுங்க. என்னடா அப்படியே இருக்கு, தொட்டில் இன்னும் போட்டு வச்சிருக்க, வளரவே இல்லைங்க, என்ன பண்றது? குழந்தை வச்சு வச்சிருப்பீங்களா? மாசம் மாசம் அதை கடை போட்டு நேற்றுக்கு மூணு கிலோ, இன்னைக்கு அஞ்சு கிலோ, முப்பத்தொன்னு சென்டிமீட்டர், நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பள்ளிக்கூடம் பண்றோமா இல்லையா? நம்ம மாத்திரம் வளரணும்னா நம்ம பிதா என்ன நினைச்சிட்டு இருப்பார் நம்மளை பத்தி? அவர் எந்த ஜோசியன்னு போய் காக்கிறது, எந்த கோவில் போய் வேண்டிக்கிறது? தானே கிருஷ்ண சிருஷ்டிகர்த்தா தன் தள்ள தான் அடிச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பூச்சியை நம்ம சிருஷ்டி பண்ணிவிட்டு திண்டாடுறவன் நெசிச்சு விட தன்னுடன். ஸோ இதுல வந்து நம்ம ஈடுபட்டே ஆகணும், வேற வழி இல்லை. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா பத்து கோடி ஜென்மம் எடுத்தாவது இதுல வந்துதான் ஆகணும், வந்து முன்னேறிதான் ஆகணும். முன்னே எனக்கு சார் என்னத்துக்கு முன்னேற்றம், நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு வேண்டிய பொருள்லாம் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நல்லா அழகா ஆத்துக்காரி இருக்கா, உத்தியோகமாவது உத்தியோகமாவது பிசினஸ் தான். கோயம்புத்தூர்ல பாதி என்னது, கோயம்புத்தூர்ல பாதி ஒண்ணுது இன்னது. நாளைக்கு செத்து போன பிறகு யாருக்கு போறது? ஒன்று இல்லையே. கோயம்புத்தூர்ல தூக்கி போக முடியுமா? ஒரு ஒரு சல்லி காசு நம்ம தூக்கி போக முடியுமா போற இடத்துக்கு? பகவத்கீதையில ஒரு காப்பி எடுத்துன்னு போக முடியுமா? குரான்ல ஒரு காப்பி எடுத்துன்னு போக முடியுமா?
அதை சிந்திக்காத இந்த பணக்காரங்க திண்டாடுற திண்டாட்டத்தை பார்த்தோம்னா நம்ம ஏழையா இருக்கிறது எவ்வளவு நல்லது நமக்கு தோன்றது. ஏன்னா நமக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒண்ணும் கிடையாது, அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு தேவையில்லை, கவலைப்படுறதுக்கு வேற கடவுளுக்கு பிரதிபகாரம் பண்ணிட்டதாக ஆஹா பாரு நான் எப்படி முன்னேறி விட்டேன், என்ன ஒரு தட்டு தட்டு விடுன்னு போய் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அர்த்தமே இல்லை. நதியில இருக்கிற தண்ணி என்ன பாரு ராஜா நான் எங்க வரைக்கும் எட்டிவிட்டேன்ற மாதிரி இருக்குது. நம்ம போய் சேரலன்னா அது குட்டை நாத்தம். அது வந்து தண்ணி பெரிய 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 சமுத்திரத்துல போய் சேர்ந்தா தான் அதுவும் நதி, நமக்கு அந்த பிரயோஜனப்படுறது. சுத்தமா இருக்குது தண்ணி, ஓடுற தண்ணி சுத்தம் பண்றதா. சோ இது வந்து நமக்கு ஒன்றும் ஒரு பிளஷரும் இல்லை, ஒரு டியூட்டி இல்லை, it is nature. ராஜமார்க்கம்னா அது இன்னொரு அர்த்தம். Whether you want or not, you have to evolve. It is not in your hands. It's not a question of your likes and dislikes. It is not even a duty. It is nature. எப்படி குழந்தை வளர்ந்து பெரியவனாய் பையனாய் கிழவனாய் அடுத்த ஜென்மம் எடுத்து அதுல வந்து செய்தாய், அதுக்கப்புறம் ஒரு மாசத்து போய் அவன் காலில் விழுந்து கடவுள் மாதிரியே ஆக வேண்டிய ஒரு நமக்கு ஒரு லட்சியம் இருக்கும். இது விரும்பி வந்தோம்னா நல்லது, விரும்பாம வந்தோம்னாக்கா மகாபிரளய தண்ணிக்கு தான் அது முடிய போறது. அது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டாகணும். நீ என்னடா பெருசா பண்ணிவிட்ட, இங்க என்ன அடைஞ்சாதான் அத்தனை சஃபரிங் I have avoided. எத்தனை கோடி ஜென்மம் நம்ம எடுத்து சஃபரிங் என்ன பண்ணி ஊர் ஊரா சுத்தி இந்த பிளேன்ல போறோம், என்ன அடைஞ்சா இங்கேயிருந்து நான் டெல்லிக்கு பிளேன்ல போறேன், நீங்க நடந்து வரக்க என்ன அடைஞ்சீங்க, ரெண்டு பேரும் டெல்லிக்கு தான் போய் சேர போறோம். ஆனா அந்த பாதனுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு பத்தரை மாசம் இருபது மாசம் முப்பது மாசம் ஆகலாம். எனக்கு ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சு போகுது. புசுக்குன்னு பிளேன் போச்சுன்னா அப்படின்னாக்கா போச்சு, அதுக்கும் தயாரா இருக்கணும். இதுதான் ஆன்மீகம்னா. இது ஒண்ணும் மார்க்கம் இல்ல, பாதை இல்ல, குரு கிடையாது, கடவுள் கிடையாது. நான் என் முன்னேற்றம், என் முன்னேற்றம் தான் என் லட்சியம். நான் தான் ஆரம்ப பள்ளி, துவக்க பள்ளி. அது உள்ள இருக்கிற அந்தராத்மா என்னுடைய ஹிருதயத்துல வசிக்கும் பரமாத்மானோட ஒரு அம்சம். அந்தர்யாமின் அவன் தான் என் மகான், அவன் தான் என் குரு. அவனையே வச்சு அவனுடைய சகாயத்தினால, அவனுடைய ஒத்துழைப்பினால, அவனுடைய சக்தினால நான் முன்னேறுறேன். ஏதோ ஆகணுமோ அது ஏற்கனவே எனக்கு தெரியும், நான் இப்படி ஆகணும். ஏன் அவனை தான் நான் உள்ள பாக்குறேன். இதை நமக்கு தெளிவா எடுத்துப்படுத்தி சொல்லிறதுக்காக மடையா எல்லாம் நான் உள்ள உள்ளதான் இருக்கேன்றதுக்காக ஒரு மாஸ்டர் நமக்கு எதிர்த்து வந்து நிற்கிறார். மாஸ்டர் தான் ஒன்றும் பெரிய என்ன இது என்ன மாயாஜாலா, ஒரு பெரிய பிரகிருத்தியா, அவன் ஒரு நம்மள மாதிரி ஒரு மலமூத்திரம் உள்ளவன் தானே. அதனால அவனை வணங்கி கால் தொட்டு வணங்குறதுல தேவையே இல்லை. இப்போ ஏணியில ஏறுறோம், ஏணிக்கு அந்த குங்குமம் போட்டு நம்ம காலை பிடிச்சிட்டா இருப்போம். ஏணிதான் ஏணின்னு அங்கேயே உட்காந்துட்டு குங்குமம் போட்டு அதுக்கு புஷ்பம் போட்டு ஆராதனை பண்ண ஆரம்பிச்சோம்னா ஃபூல்ஸ். நம்ம அவனை யூஸ் பண்ணி நம்ம அவனுக்கு மீறி போறதுக்கு ஒரு வழி பார்ப்போமா? ஏணி ஏறி ஏணி விட்டுட்டு போடுறோம், அது என்ன உருத்து போறான் என்ன அழிச்சு போறான், நமக்கு என்ன கட்டு போச்சு.
மினிமம் யூஸ் ஏணி மேல ஏறி மேல போனியா இல்லையா? இல்லைன்னா ஏணி என்னத்துக்கு? இல்லைங்க, அது பிரமாதமான ஒரு ஏணி பாருங்க, எங்க தகப்பன் காலத்துல இருந்திருக்கு. அவர் எங்கடா ஏறினார்? அவர் என்னத்துக்கு ஏறார்? இதை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தா கடைசி காலத்துல பாடை போடுறது கூட கண்ணு பைசா இல்லை, இந்த ஏணி மேலேயே அவரை படுக்க போட்டு கொண்டு விட்டு விட்டோம். நீ என்னடா பண்ண போற? எங்க பரம்பரை பரம்பரையா இது பாடையா உருவப்பட்டு பட்டுக்கு, எனக்கு இந்த பாடையா தான் தூக்க போறாங்க. ஏணி பாடையா போயிட்டு இருக்கு. நம்மளோட விஞ்ஞானம், நம்மளோட சக்தி, நம்மளோட பக்தி, நம்மளோட பொருள் எல்லாம் இந்த மாதிரி நமக்கு பாடையா கடைசியில காலத்துல நம்மளை தூக்கிட்டு போறதுக்கு தான் உதவுறதை தவிர வேற காரணம் யாருக்கும் உதவல. பணக்காரன் வண்டியில போறான், சந்தன கட்டையில போட்டு எரிக்கிறான். ஏழை கார்பரேஷன் தூக்கின்னு போறான், எங்கேயோ போட்டு அவனை நாலு விராட்டி சட்டை போட்டு எரிக்கிறான். வித்தியாசம் என்ன? வேற சரீரம் அதே தானே. இவன் நோட்டீஸ் போட்டுக்கிறான், ரொம்ப இவன் வந்து பணம் கொடுத்தவன் பொருளாளி, மறைஞ்சு விட்டான் ஆனால் போகவில்லை அப்படின்னு ஒரு ஃப்ராடு. அதை தவிர இவனுக்கு அவனுக்கு ஒரு பேதம் கிடையாது, வித்தியாசம் கிடையாது. எரிக்காம விட்டோம்னா ரெண்டு நார போறது. பணக்காரன் சரீரமா இருந்தான்னா, மகாத்மா சரீரமா இருந்தான்னா, அரசனோட சரீரமா இருந்தான்னா, ஒரு அழகான ஸ்திரீனோட சரீரமா இருந்தான், ரெண்டு நாள் போனா எல்லாம் நாத்தம் தான். சோ ஸ்பிரிச்சுவாலிட்டின்னா நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம இங்கே ஏன் வந்து உட்கார்ந்து இருக்கோம்? பேசி கேட்டுவிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போறதுக்காவா? மெடிடேஷன் பண்ணி பிரசப்டர் நம்மள நம்ம அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காவா? இல்ல மாஸ்டரையே நம்ம சந்தோஷப்படுத்திட்டோம்னா என்ன பிரயோஜனம்? அசல் சந்தோஷம் என்ன? இப்ப எப்படி ஒரு பிள்ளைய பெற்று அவன் முன்னுக்கு வந்தா தானே அப்பனுக்கு சந்தோஷம். தினம் அப்பனுக்கு போய் முத்தம் கொடுத்துட்டோம், பள்ளிக்கூடம் போறதில்ல, ஒரு கோவிலுக்கு போறதில்ல, குளிக்கிறது இல்லை, சட்டை போட்டுக்கிறது இல்லைன்னா அந்த பிள்ளை எதுக்கு? நல்லா நல்லா அடிச்சுக்கிறான் அப்பனுக்கு மாதிரி ஒரு பிள்ளை பெற்று வச்சேன் நான். ஸோ இது ரொம்ப நேச்சுரல் பார்த்துனா நம்ம பண்றது natural, it is not something new. ஒன்றும் வினோதம் நம்ம செய்யறது இல்லை, அப்பிரகிருத்தியா நம்ம ஒன்றும் செய்யறது இல்லை. பிரகிருத்தியோட நம்ம ஒட்டி அந்த வளர் மேல ஈடுபட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டரா போறது, ஒரே ஜென்மத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ நம்ம யாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஃபேவர் பண்ணிட்டதாவோ கடவுளே நாளைக்கு சிரிச்சு ஆஹா வா நான் மிச்சம் ஒன்னு ஒன்று கட்டிட்டு வந்த போல முத்தம் கொடுக்க போறதில்லை. What have you achieved? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வர போற கழுதை அப்படின்னு அவர். இன்னைக்கு வந்தானா ஒரு வேளை சாப்பாடு உனக்கு எக்ஸ்ட்ரா என்னோட சன்னிதானத்துல, இல்லைன்னா அங்க எங்கேயோ பிச்சா ஆகி திண்டாடிட்டு தெருவில் இருந்து பத்து கோடி ஜென்மத்துக்கு அப்புறம் வர போறேன். நான் எனக்கு அறிவு கிடையாது, பிறவு கிடையாது, நான் இங்கே இருக்கேன். You will enjoy life better with me. இப்ப பிள்ளை பத்து நாள் டூருக்கு போயிட்டு வந்து அம்மா அந்த உப்புமா பண்ணி கொடுது, எவ்வளவு அழகா பண்றேன்னு சொல்றான். மருந்து பத்து நாள் விட்டு விட்டியாடா கண்ணா இந்த உப்புமா அப்படின்னு சொல்ல முடியல. இவ்வளவுதான் விஷயம். சொந்த வீட்டுல போய் அம்மா கையால தாயார் பண்ணி கொடுத்த சாப்பாடை நம்ம சாப்பிடறதுக்கு நம்ம வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு போனோம்னா இன்னில இருந்து உண்டு, பத்து கோடி வருஷத்துக்கு அப்புறம் போனோம் அப்பதான் நமக்கு வாய்ப்பு. இவ்வளவுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி.